என் தங்கச்சி ஜெனிபர் சொல்லுவா, என் தம்பி ராஜேஷ் சொல்லுவா, என் மகள் தேன்மொழி சொல்லுவா, எல்லாரும் சொல்லுவான். என் மகள் தேன்மொழி, அப்பா இவர் நல்லா வேலை செஞ்சார், வேலை செய்யல. அவளுக்கு தேவை ஒண்ணும் இல்லை. உண்மை வரும், அவனுக்கு பொறுப்பு போகும். இங்க வேலை செஞ்சவனுக்கு தான். சீமான்கிற ஒருவனுக்கு வேண்டியவன் வேண்டாதவன் கிடையாது. வேலை செய்யறவன் வேலை செய்யாதவன், இயங்குறவனோடு இயக்கம் இயங்கி கொண்டிருக்கும், இயங்காதவனை விட்டு போய்கிட்டு இருக்கும். இதுல என்ன வேண்டியவன்? இந்த அரங்கத்தில் இருக்க எல்லாரும் எனக்கு ஒரே மாதிரி மதிப்பு, ஒரே மாதிரி அன்பு, ஒன்றுதான். இங்கே எல்லாரும் ஒண்ணுதான். புதுசா கட்சியில சேர்ந்தவர், கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்தவர், அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. புதிதா ஒருவர் வருவதை இணைக்காமல் கட்சி எப்படி வளரும்? கட்சி எப்படி வளரும்? அப்படிலாம் செய்ய முடியாது. நான் ரொம்ப நாளா கட்சியில் இருக்கேன், சீட்டு கொடு, அப்ப நீ வேற கட்சிக்கு போ. ஒருத்தர் இருப்பாரு, அவருக்கு அவர் மகனை கொண்டு வருவாரு, அப்புறம் பேரனை கொண்டு வரணும், நீ வேற கட்சிக்கு போ, உனக்கு நிறைய கட்சி இருக்கு. ஒரு கோட்பாட்டை நீ உள்வாங்கிக்கணும். உன் லட்சியம் வெல்லணும்னா உன் கட்சி வெல்லணும். கட்சி வெல்லணும், லட்சியம் வெல்லணுமா இல்ல நீ வெல்லணுமா? நீ ஜெயிக்கணும்னா நீ ஜெயிக்கிறதுக்கு எவன் இடம் கொடுக்குறான்னு அங்க போ. உன் லட்சியம் வெல்லணும், கட்சி வெல்லணும்னா கட்சி என்ன முடிவெடுக்குதோ அதை செய்ய பழகிக்க. சும்மா போயிட்டு.